ஏய் சாரியா, நான் அந்த ஷேர் ஸ்க்ரீன் தான் கொடுத்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எண்ட் ஸ்ட்ரீம் கொடுத்துட்டேன். அந்த எண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்ண நினச்சிட்டு. ஓ எக்ஸ்ட்ரீம்லி சாரி. போன லைவ் யாரும் பார்த்தீங்க யாரும் தெரியல, உங்க கமெண்ட்ஸ் எனக்கு காட்டல. இந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து இப்படி வராமல் கொஞ்சம் இப்படி இருக்கும், யாரும் கோச்சுக்கு வேணாம். ஒரே நிமிஷங்க. ஷேர் ஸ்க்ரீன் இதுதான் மெயின், இதுதான் நான் சொதப்பிட்டேன். ம் இந்த தானே நான் காமிச்சிட்டு இருந்தேன். ஸ்டாப் ஷேரிங்கிறதுக்கு பதிலாக நான் வேற கொடுத்துட்டேன் கைஸ். அதான் கொஞ்சம் இத்தனை சொதப்பும் சி சொதப்பல. வேற என்ன கேம் பிளே இருக்குது? தி காஞ்சூரிங் ஹவுஸ் ஆக்சுவலி ஹாண்டட்ங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கேம் காட்டுறேன். Blade of Darkness, D A R K N E S S. இதை பாருங்க, செமையா இருக்கும். பழைய கேம் தான், பட் ஒர்த்து, நல்ல ஒர்த்து. எங்க ட்ரெய்லர்? அஃபிஷியல் ட்ரெய்லர் இங்க இருக்கு. டூ இயர்ஸ் மருந்தது. டெமோ வேண்டாம், இந்த ட்ரெய்லர் பார்க்கலாம் சரியா? விளம்பரம் வராம இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
Trust.
விளம்பரம் வராம இருக்கும்னு நினைச்சேன், பட் விளம்பரம் போட்டாங்க. நான் எனக்கு இதுலயே கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. ஆல்ரைட், நீங்க எல்லாரும் லைவ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, அந்த இதை நான் ஷேர் பண்றேன். Okay, three two one start.
Since the dawn of time, the shadow of evil has lain in wait.
இதுதாங்க God of Ayana. இல்ல இல்ல, இவன் Main இல்ல, லாஸ்ட்ல வருவான்.
Only the light of the righteous can resist it.
ஆள் இவ்வளவுதான் இருப்பான். இது துக்காராம்.
Have faith and persevere.
ஆள் பயங்கரமா இருக்கான் பாத்தீங்களா? கட்டி இது Ayana ஸ்வாட் ஒளிச்சு வச்சிருக்கிற இடம்.
Find the temple of light.
இதுக்குள்ளதான் அந்த கத்தி இருக்கும்.
There you shall find your answers.
கேமே பயங்கரமா இருக்கும். கெட்டப்ல எப்படி வேற லெவல் இருக்கா? ஒருத்தன் வருவான், இவன் தான் மறைஞ்சு மறைஞ்சு வர்றவன். மறைஞ்சு மறைஞ்சு வருவான்.
Dark powers are abroad which threaten the kingdom.
இது சீ மணி இருக்கு, அதான் நான் இது ஷார்கன் கீழ இருக்கிற Ayana ஸ்வாட்.
Foul creations.
இது கரடி யார்? இது நெருப்பு விட்டுறவன்.
Hordes of orcs,
squad எடுக்கும்போது இப்படித்தான் நிறைய பேர் கூட்டம் கூட்டமா வருவானுங்க.
abominations of nature, which offended by their very existence.
ம்ஹும். இது Lady. இதோ மறைஞ்சு மறைஞ்சு வர்றவன். வா, இந்த கேம்ல விளையாண்டு கைஸ் நான் ரொம்ப பயந்துட்டேன். இதுதான் ரீசன்.
Evil seems to come from the mountains.
திடீர்னு திடீர்னு நிறைய ஆபத்து. இது குடும்பமா?
And above all, time is of the essence in your quest.
அடடடா. பார்றா.
But who will get there first?
wow, கேம்னா இப்படி இருக்கணும். இங்க பாரு, அடடடடடா. ஏய், எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா கேமு? Blade of Darkness. அது கேம்னா இப்படி இருக்கணும். நீங்க பாத்திருப்பீங்க. மாஸ் ப்ரோ, ப்ரோ ஒண்ணுமே தெரியல ப்ரோ. ஒண்ணுமே தெரியலையா? அட கொன்னியால இவ்வளவு நேரம் சும்மா இருந்தனா? சாரி ப்ரோ, நல்ல வேளை சொன்ன ப்ரோ. இல்ல நான் பாட்டுல பேசிட்டு இருப்பேன் ஏதோ தானோன்ட்டு. கடைசியில எல்லாம் ஒண்ணுமே தெரியாம போயிருச்சே.
சாரி சாரி ப்ரோ, எனக்கு தெரியல. ஆ ஷேர் ஸ்க்ரீன் கொடுத்தா தெரியும்னு நினச்சி எனக்கு தெரியாமல் போயிட்டு இருக்குது. இப்போ வாச்சு தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா தான் தப்பு. ஒரே இந்த சினிமாட்டிக் ட்ரெய்லர் இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம். என்னடா என்னோட வீடியோ எதுவும் வர மாட்டேங்குது. சன் ஆஃப் தேஜால் பேட்டில் ஃபீல்டு அடிக்கடி சியா காட்ட மாட்டேங்குதோ. இருங்க, இப்படி வச்சு பார்க்குறேன். இப்போ தான் கரெக்டாக காட்டும். என்டையர் ஸ்க்ரீன் அப்படி காட்டுறானா? Right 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 right. கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். இப்போ ஓகேயா? நல்லா காட்டுறானா? சிவியன்ஸ் பிளேட் ஆஃப் டார்க்னஸ். வேற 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 என்ன என்ன கொடுக்கலாம் நம்ம? சிஓடி ம் கால் ஆஃப் டியூட்டி ட்ரெய்லர் கொடுத்து பார்க்கலாமா? பிளாக் ஆப்ஸ் வேணா, launch trailer, Modern Warfare three ஒரு ட்ரெய்லர் வேணா கொடுத்து பார்க்கலாமா? டக்குனு play
Is done.
Live caption stuck ஆகுது. ஏய், நான் வைஃபைல கொடுத்து பார்த்துட்டு இருக்கேன்டா, எதுக்குடா Struck ஆகுற?
We need to know if he's working with Moscow.
ஸ்ட்ரக் ஆகுது கைஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஸ்ட்ரக் ஆகக்கூடாது அந்த அளவுக்கு நான் பேசிட்டு
We're in position.
Let's go to work, Bravo.
நல்லா ஸ்ட்ரக் ஆகுது. Sorry sorry sorry, please struck ஆக நினைச்சு. ம்ஹும். சாரி, இவன் ஸ்ட்ரக் ஆகுறான். ஸ்ட்ரக் ஆக மாட்டான் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். பட் நல்லாவே ஸ்ட்ரக் ஆகுறான். இதை நான் எதிர்பார்க்கல. ஆ நானும் லைவ் ஸ்ட்ரீம் வரேன், வெப்கேம்ல வரேன், ஸ்ட்ரக் ஆகக்கூடாதுன்னு பார்த்தா என் வெப்கேம்ல வர லைவ் ஸ்ட்ரீம் நல்லாவே ஸ்ட்ரக் ஆகுது. வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? வேற என்ன ட்ரை பண்ணலாம், என்ன ட்ரை பண்ணலாம், என்ன ட்ரை பண்ணலாம்? ரீசெண்டாக வந்த சில ஹாலிவுட் கேம்ஸ் ஏதாச்சும் ரீசன்ட் ஸ்ட்ரக் ஆகுறான்டா டேய், எரிச்சலா கலப்புறான். எதுக்கு தான் இப்போ ஸ்ட்ரக் ஆகுறானே தெரிய மாட்டேங்குது கைஸ். நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆனால் ஆனா ஊனா ஸ்ட்ரக் ஆகிக்கிறான். ஸ்ட்ரக் ஆகாம இருந்தா தானே எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி ஸ்ட்ரக் ஆனா நான் என்ன பண்ணுவேன்? அப்படியே இருக்கும். ஆல்ரைட், இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன் நான் சர்ச் பண்ணி பார்த்துருக்கோன்ட்டு. Resident Evil four, Son of the Forest, Dead Space, இதெல்லாம் வந்து ரீசெண்டாக வந்த ஹாரர் கேம்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது, இதை கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு ஹாரர் ட்ரெய்லர் இருக்கா? Dying Light, Dying Light the Beast, இதோட ட்ரெய்லர் வீடியோ கொடுத்து பார்க்கலாமா? ட்ரெய்லர் கேம் பிளே இங்கே இருக்கு. ட்ரெய்லர் தான் கொடுத்து பார்க்குறேன், எப்படி வரும்னு தெரியல, பட் பார்க்கலாம். சரியா? பதினாலு பதினாலு பதினஞ்சுனா தான் மணி மூணா.
करने के लिए।
சாரி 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 சாரி, விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ விளம்பரம் கொடுத்தா நம்ம அதை காட்டக்கூடாது, அதனால தான் நான் அப்படியே ஷேர் பண்ணல, யாரும் கோச்சுக்கு வேணாம். சரியா? ஓகே, இப்போ நான் ஷேர் பண்றேன். இதுதான் ஒரு கேமிங் ட்ரெய்லர். சரியா? சம்வாட் இது என்னன்னு தெரியல, பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, ப்ளே பண்றேன். இது ஸ்ட்ரக்காக வருதான்னு பார்க்கலாம். ஸ்ட்ரக் ஆச்சுன்னா நான் வெளியே வந்துடுறேன். லைட்டா ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு யாராச்சும் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா சொல்லுங்க.
What can you tell me about the Baron?
He's a narcissistic sociopath. He's experimenting on humans like they're lab rats.
நம்ம கொன்னியால என்னது இது பயங்கரமா இருக்கு. ஓ my God,
God only knows what the Baron's planning to do with those monsters.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கேம் பிளேயோட ட்ரெய்லர் உண்மையாலுமே பயங்கரமா தான் இருக்குது. இங்க பாத்தியா, எல்லாம் எட்டமா. டி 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 என்னடா இது? ஹேய், என்னது இது? ஏ, ஜோம்பி வேர்ல்டுலாம் வந்த மாதிரி இருக்குது இதுல. உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகுதா? பரவாயில்ல, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஸ்ட்ரக் ஆகுறது தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பேசாம முடியுமா வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கேன். சரியா?
இருங்க இருங்க,
I don't care how high.
Stop share. இதெல்லாம் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. ஸ்ட்ரக் ஆகாதான் நான் நினைச்சேன், பட் ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிறேன். இப்படி ஸ்ட்ரக் ஆனால் நல்லா இருக்காது. ம் ஸ்ட்ரக் ஆகாது தான் நான் நினைச்சேன். இவன் என்ன இப்படி ஸ்ட்ரக் ஆகுறான்? ஷிட். நானும் நிறைய கேம் பிளே வரேன், எனக்கு தான் இப்படி வரானுங்க இத்தனை நாளா. இது வரைக்கும் என் லைவ் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதும் காட்டல. டாப் ஃபேன்ஸ் கொடுத்து பார்த்துட்டா சிபிஆர் மட்டும்தான் காட்டுது. உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா? அலாரம் அடிக்குது. காலி சைலண்ட்ல போட்டுருக்குன்னு தப்பு பண்ணிட்டேன். டென்ஷன் ஆகுது எனக்கு நினைச்சாலே. அப்படியே இருங்க. வர்ற ஒருத்தவங்களும் போயிட்டு இருக்காங்க. எனக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்குதுல்ல. லைவ் ஸ்ட்ரீம் வந்திருக்கேன். இந்த அலாரம்லாம் எதுக்கு அடிக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் நான் பேசுறது கேட்டுச்சு. ஏய் பரவாயில்லையே, இந்த லைவ் ஸ்ட்ரீம் கொஞ்சம் கிளியரா தான் தெரிஞ்சிருக்குது. இருங்க ஒரே நிமிஷம், நான் ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஷேர் பண்றேன். யூடியூப்ல பர்சனலாக சில விஷயங்கள் வச்சிருக்கேன். ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஷேர் பண்றேன். மாஸ் ப்ரோ, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். நானே எனக்கு நான் டைப் பண்ணி பார்த்தா, ஹேய் ஏய் என்னடா வெளியில வரக்கூடாது. ஒரே ஒருத்தர் தான் பார்க்குற, அது நான் தான். செம. Bring back days, lovely memories. என்னோட சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். தான் இது. டி, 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 என்னடா ஒரே ஒருத்தங்க பார்க்குறாங்க, அது நான் தானா? Kerala rounds, Salem day to day, Uppa dam with fans. என் ஃப்ரெண்ட்ஸோட நான் சுத்தினதெல்லாம் இருக்குது கைஸ். இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட். எப்போ நாங்கள் ஆடினது, டான்ஸ் ஆனதெல்லாம் இருக்குது. பாக்குறீங்களா? நான் வேணா ஷேர் பண்ணிட்டா? என்ன ஸ்ட்ரெக் ஆகி நிற்கிறான்? கொஞ்சம் வெளியே வந்தால் ஸ்ட்ரெக் ஆயிரான் தெரியுமா? இப்படி ஸ்ட்ரெக் ஆகக்கூடாது. விண்டோ இப்போ நான் ஷேர் பண்றது தெரியுதான்னு பார்க்கலாம். சிஸ்டம்ல ஷேர் பண்ணி ஆ தெரியுது, டன். இந்த இதுதான் நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க. இந்த ஒரு ஃபைல் தான், கவலைப்படாதீங்க, இதில் ஆட்லாம் வராது. பட் ஃபைல் ப்ளே ஆகிட்டா சரி. டேய் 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 டேய், என்ன கொடுமைடா இது! இதுக்கும் கூடவா இப்படி பண்ணணும்? நான் எதுவுமே ஷேர் பண்ண முடியல கைஸ். ஷேர் பண்ணலான்னு பார்த்தா அந்த ப்ளே ஆகிற வீடியோ அதையும் நான் தனியாக ஷேர் பண்ணணுமாமா. இதை நான் என்னன்னு சொல்றது? ஐயோ ஐயோ, என்னடா இது! வெயிட் வெயிட் வெயிட், ஒரே என்னோட மூணு பேர் பார்க்குறீங்களா? Welcome to my stream. மூணு பேர் யாருன்னு தெரியல, பட் welcome. இப்போ ஒரே ஒருத்தங்க, அதுவும் நான் தான். எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும். காலேஜ் ஃபங்க்ஷன் இருக்கட்டும். ஓகே, நான் கூப்பிடுறேன், ஒரே நிமிஷம்.